சத்தீஸ்கரில் கேரள கன்னியாஸ்திரிகள் கைதை கண்டித்து கோவையில் துறவிய பேரவையினர் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. சத்தீஸ்கரில் கேரளாவை சேர்ந்த 2 கன்னியாஸ்திரிகள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து நாடு முழுவதும் பல்வேறு அமைப்பினர் தங்கள் கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கோவை மாவட்ட துறவியர் பேரவை சார்பாக கவன ஈர்ப்பு மனித சங்கிலி நடைபெற்றது. ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நடைபெற்ற இதில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய தலைவர் ஜோ அருண் மற்றும் ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் நூற்றுக்கணக்கான அருட்சகோதரிகள் கலந்து கொண்டு எங்கள் மௌன பேரணி நம்பிக்கையின் அடையாளம், குற்றமற்ற சகோதரிகளை விடுதலை செய்யுங்கள் போன்ற வாசக பதாகைகளுடன் மனித சங்கிலியாக நின்றனர்.
சத்தீஸ்கரில் 2 சகோதரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வந்தனா பிரான்சிஸ், பிரீத்தி மேரி என்கிற வயது முதிர்ந்த அருட்சகோதரிகளை, அசிசி அருட்சகோதரிகளை சார்ந்த சபையை சார்ந்தவர்களை கைது செய்திருக்கிறார்கள். காரணங்கள் வலுக்கட்டாயமாக மதமாற்றம் செய்கிறார்கள், ஆள் கடத்துகிறார்கள் என்கிற பொய்யான குற்றத்தை சாட்டி அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் அவர்கள் அந்த முழுக்க முழுக்க அந்த சபை ஏழைகளுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் வறியவர்களுக்கும் எங்குமே அவர்களை அண்டி செல்ல முடியாத தூர பகுதிகளிலும் மலைப்பாங்கான பகுதிகளிலும் வாழுகிற மக்களுடைய மேம்பாட்டுக்காக உழைக்கிற அருட்சகோதரிகளை கைது செய்திருக்கிறார்கள். அந்த கைது செய்வதற்கு கண்டனம் தெரிவித்தும் அந்த கைது செய்த அருட்சகோதரிகளை விடுதலை செய்ய வேண்டும். பெயில் ஒரு ஜாமீன் வருவதை விட அவர்கள் முழுமையாக விடுதலை செய்யப்படும். இதற்கு காரணமாக யார் இருந்தார்களோ அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வைத்து இது அமைதியான பேரணி நடத்தப்படும்.